அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் நோன்பின் இரண்டாவது பத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானிலே இரண்டாவது பத்து என்பது பாவ மன்னிப்புக்குரிய பத்து. இந்த பாவ மன்னிப்புக்குரிய பத்திலே நாங்கள் அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். இந்த பாவ மன்னிப்பை எவ்வாறு தேடுவது? அல்லாஹ் எவ்வாறு அப்படியான மன்னிப்புகளை வழங்க தயாராக இருக்கின்றார்? இது தொடர்பிலெல்லாம் இன்று நாம் கலந்துரையாடப் போகின்றோம். இதற்காக நாம் இன்று கலையகத்தை கலைத்திருக்கின்றோம். அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மௌலவி அவர்களே, இது அதாவது இரண்டாவது பத்து, பாவ மன்னிப்புக்குரிய பத்து. இந்த பத்திலே அல்லாஹ் சிறிய பாவங்களுக்கு மன்னிப்பு அளிக்கின்றானா அல்லது பெரிய பாவங்களுக்கு மன்னிப்பு அளிக்கின்றானா அல்லது அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பளிக்க அல்லாஹ் தயாராக இருக்கின்றான்?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். ஆதவன் டிவி ரமதான் மாதத்தினுடைய இஃப்தார் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே இது ரமதானுடைய மாதத்திலே இரண்டாவது பத்து. இரண்டாவது பத்து என்று சொன்னாலே எல்லோருடைய மனதிலுமே வரக்கூடிய ஒரு நினைவு தான் பாவ மன்னிப்பு. நாங்கள் செய்த எல்லா பாவங்களுக்கும் ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த இரண்டாவது பத்திலே மன்னிப்பு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறான். பொதுவாகவே அல்லாஹ் அடியார்களிடத்தில் வேண்டிக் கொள்வது எல்லாம், நீங்கள் பாவத்தை செய்தால் அதற்காக வேண்டி என்னிடத்திலே மன்றாடி கண்ணீர் வடித்து என்னிடத்திலே இறைஞ்சுங்கள், தௌபா செய்யுங்கள், உங்களுடைய பாவத்தை நான் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதுதான் பொதுவானதொரு விதி. அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக சில சிறந்த நாட்களை, சிறந்த இரவுகளை, இப்படி சில விஷயங்களை இறைவன் நமக்கு தந்து அன்றைய தினங்களில் நீங்கள் விசேடமாக என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இதுபோலதான் ரமதானுடைய மாதத்திலும் மாதம் முழுவதுமே பாவ மன்னிப்புக்குரிய மாதம்தான் என்றாலும் இந்த ரமதானுடைய மாதத்தில் ரெண்டாவது பத்தில் நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் இதை கொஞ்சம் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ் பொதுவாக எல்லோருமே அறிந்து வைத்திருக்கின்ற ஒரு ஹதீஸ் தான். ஆனாலும் அதை ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த இடத்திலே கூறுவது பொருத்தம் என்று நினைக்கிறேன். நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் மிம்பர் படியிலே ஒரு உபதேசம் செய்வதற்காக வேண்டி ஏறுகிறார்கள். ஏறுகின்ற பொழுது முதலாவது படியிலே ஆமீன் என்றார்கள், இரண்டாவது படியிலும் ஆமீன் என்றார்கள், மூன்றாவது படி ஏறியதும் ஆமீன் என்கிறார்கள்.
சஹாபாக்கள் பின்னால் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக இன்று நீங்கள் 3 படிகளில் ஏறுகின்ற பொழுதும் ஆமீன் ஆமீன் என்றால் இப்பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக என்ற கருத்து. இப்படி 3 தடவையும் சொன்னீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வருகை தந்தார்கள். அவர்கள் வருகை தந்து சொன்னார்கள், நாம் முதல் படியிலே ஏறுகின்ற பொழுது, யா ரசூலல்லாஹ், புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நடுப்பகுதியிலே இரண்டாவது பத்திலே யார் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கவில்லையோ, ரஹிம அன்ஃபுன், அவர்களுடைய மூக்கு உடையட்டும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் நாசமாகட்டும் என்பது கருத்து. அரபிகள் அப்படி பாவிப்பார்கள் அந்த வார்த்தைகளை. யார் ரமதானுடைய நடுப்பத்தை அடைந்து பாவ மன்னிப்பு கேட்கவில்லையோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்கிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஆமீன் என்று இப்பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக என்று சொன்னார்கள். கேட்டவர் யார்? வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர். ஆமீன் சொன்னவர்கள் யார்? அகிலத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்போ இந்த துஆவுக்கு, இந்த பிரார்த்தனைக்கு எவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்குது. ஏன் இந்த அளவு பவராக இதை சொல்ல வேண்டுமென்றால், மிக முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நடுப்பத்து. இதில் கட்டாயம் எல்லா மனிதர்களும் பாவ மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்பதை அந்த அளவு வலியுறுத்தி சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி. எனவேதான் இந்த நடுப்பத்தை அடைந்து கொண்டால் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதர்களும் பாவ மன்னிப்பு தேடுவதை தனக்குள் கடமையாக்கி கொள்ள வேண்டும். அந்த அளவு இது முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எனவே பாவ மன்னிப்பு, இந்த பாவ மன்னிப்பு என்று சொல்லி வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதானுடைய மாதத்தை மூன்றாக பிரித்தார்களே, அதில் முதலாவது 10 ரஹ்மத் என்றார்கள், ரெண்டாவது 10 மகஃபிரத், மூன்றாவது 10 தக்கும் மினன்னார். இதில் முதலாவது 10 ரஹ்மத்துடைய 10. ரஹ்மத் என்றால் அல்லாஹுடைய இரக்கத்தன்மையை, அருளை வேண்டி நிற்பது. இதுதான் முதலாவது 10ல் நாம் செய்ய வேண்டிய கடமை. இப்போ ஒரு மனிதர்கிட்ட நாங்கள் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு முன்னால் அவர்களுடைய அன்பை பெற விரும்புவோமே, இது போல தான் இறைவன் ஹக்க சுபஹானஹு வ தஆலாவிடத்தில் ரெண்டாவது 10ல் நாங்கள் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு முதலாவதாக அந்த ரஹ்மத்தை, அல்லாஹ்விடத்தில் இரக்கத்தன்மையை நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதிலும் அல்லாஹ் யாரோடு அதிகமாக இரக்கமாக இருக்கிறான்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு. அதனால் தான் தன்னுடைய ஹபீபுல்லாவாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான், தன்னுடைய உற்றதோழராக. ஹலீலுல்லாவுக்கும் ஹபீபுல்லாவுக்கும் இடையில வித்தியாசம் உண்டு. ஹலீலுல்லாண்டா அ ஃப்ரெண்ட் என்று சொல்லுவோம், ஒரு கூட்டாளி அப்படி சொல்லுவோம். ஆனால் ஹபீபுல்லா அப்படி அல்ல, உற்றதோழன் என்பது அதனுடைய கருத்து. அந்த தோழர் எதை விரும்புகிறாரோ அதை மற்றவர் செய்து வைப்பார். அப்படி இது மாதிரி இறைவனுக்கு மிகவும் விருப்பமானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிறுத்தி அவர்கள் தான் அந்த ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அப்படியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முன்னிறுத்தி முதலாவதாக நாங்கள் இந்த நடுப்பத்தில் முதலாவது பத்தில் ரஹ்மத்தை கேட்டு பின்னால் வரக்கூடிய இந்த ரெண்டாவது பத்தில் நாங்கள் மக்ஃபிரத்தை, பாவ மன்னிப்பை கேட்டோம் என்று சொன்னால் இரக்கத்தன்மையுடைய இறைவன் எங்களை முகம் பார்த்து ரெண்டாவது பத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பை வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறான் என்ற கருத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவேதான் இது முதல் படியிலே ஏறுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆமீன் என்று சொன்னதற்கான கருத்தை, விளக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள்.
நாங்கள் இந்த தௌபாவுக்குரிய பத்திலே, அதாவது பாவ மன்னிப்புக்குரிய பத்திலே அதனுடைய சிறப்புகள் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள், எவ்வாறு பாவ மன்னிப்பு குறித்து நபி அவர்கள் விளக்கி இருக்கின்றார்கள் என்பது பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கிடையில் மௌலவி ஒரு இடத்துல நீங்கள் கூறினீர்கள், ஒரு ஹதீஸ் குறித்து பேசுகின்ற போது நபி அவர்கள் மிம்பரிலே ஏறுகின்ற போது முதலாவது படியிலே வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு பிரார்த்தனைக்கு ஆமீன் என்று கூறினார். அதற்குரிய பிரதான காரணம், இவர் ஒருவர் இரண்டாவது பத்தை, அதாவது பாவ மன்னிப்புக்குரிய பத்தை அடைந்தும் இறைவனிடம் பாவ மன்னிப்பை தேடாது இருக்கின்றாரோ அவர் மீது சாபம் உண்டாகட்டும் என்று, அவர் மீது நாசம் உண்டாகட்டும் என்று வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெரிவிக்க அதற்கு நபி அவர்கள் ஆமீன் என்று கூறினார்கள் என்று கூறினார்கள். இரண்டாவது மூன்றாவது படிகளில் ஏறுகின்ற போது நபி அவர்கள் எதற்காக ஆமீன் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள்?
அதையும் சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யார் ரசூலல்லாஹ், இரண்டாவது படியிலே ஏறுகின்ற பொழுது ஆமீன் என்று சொன்னீர்களே, என்ன காரணம்? அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தனது பெற்றோர்களை அடைந்து கொண்டு அந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யாமல் அவர்களுடைய மனம் குளிர்கிறவாறு நடந்து கொள்ளாமல் அவர்களை துன்புறுத்துகிறார்களோ, பெற்றோர்களுடைய மனதை நோவினை செய்கிறார்களோ, அவர்களும் நாசமாகட்டும் என்று வானவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துஆ செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆமீன் என்று சொல்கிறார்கள். சிந்தனை செய்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை வலியுறுத்தி சொல்லுகின்ற பொழுது, பெற்றோர்களை எந்த அளவு நாங்கள் கவனிக்க வேண்டும் என்பதை சொல்லுகின்ற பொழுது, சொன்னார்கள், ரிதர் ரப்பி வ ரிதல் வாலிதி, அதாவது அல்லாஹினுடைய பொருத்தம் பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் தான் உண்டு என்றார்கள். அப்போ அல்லாஹ் ஒரு மனிதனை பொருந்தி கொள்ள வேண்டும் என்றால் பெற்றோர்களுடைய பொருத்தம் அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அல்லாஹுவை தொழுகிறார்கள், நோன்பு நோட்கிறார்கள், ஜக்காத்து கொடுக்கிறார்கள், ஹஜ்ஜு செய்கிறார்கள், எல்லா வணக்க வழிபாடுகளும் செய்கிறார்கள். எதற்காக? அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் பெற்றோர்களை உதாசீனம் செய்கிறார்கள், பெற்றோர்களை கவனிக்கிறதில்லை. இப்போ அல்லாஹுடைய பொருத்தம் அவருக்கு கிடைக்குமா? நிச்சயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் தான் உங்களுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குது. அப்போ அல்லாஹுடைய பொருத்தம் தேவை என்றால் ஏனைய அமல்கள் செய்வதோடு பெற்றோர்களை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். அப்படி கவனித்து கொண்டால்தான் உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு என்பதை இன்னொரு ஹதீஸ் நமக்கு இப்படி தெளிவுபடுத்துகிறது. எப்படி? அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், தாயின் பாதத்தின் கீழ் சுவர்க்கம் உண்டு என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்போ தன்னுடைய தாய் தந்தை இவர்களுடைய சொல் கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த சுவர்க்கம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் ஒரு தாய், ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு வழிகேட்டை காட்ட மாட்டார்கள். தன்னுடைய பிள்ளை கெட்ட வழியிலே செல்ல வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். தன்னுடைய பிள்ளை நல்லவராக வர வேண்டும் என்று தான் விரும்புவார்கள். எனவே தான் அந்த பெற்றோர்களுடைய சொல்லை ஒரு மனிதன் ஒரு அழகிய முறையில் கேட்டு நடந்தான் என்றால் நிச்சயமாக அந்த தாய் சுவர்க்கத்துக்கு போகக்கூடிய வழியைத்தான் காட்டி வைப்பாய். எனவே தான் ஒரு பிள்ளையினுடைய சுவர்க்கம் அவர்களுடைய தாயினுடைய காலடியிலே தான் இருக்கு என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதே போன்றுதான் மூன்றாவது படிக்கு ஏறுகின்ற பொழுது வானவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பெயர் சொல்லப்பட்டு யார் சலவாத்து சொல்லவில்லையோ அவர்களும் நாசமாகட்டும் என்றார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டால் நிச்சயமாக ஒரு மனிதன், ஒரு முஃமின் சலவாத்து சொல்லுவான். ஏன் சலவாத்து சொல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அந்த அளவு அன்பையும் பாசத்தையும் சொரிந்து இருப்பது மாத்திரமல்லாமல் அவர்களுக்குரிய மரியாதையை இந்த சமூகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறான் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா. அதனால் நிச்சயமாக அவர்களுடைய பேர் நாமம் சொல்லப்பட்டால் சலவாத்து சொல்வதை நாங்கள் வளமையாக்கி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேர்கள் எழுத்துல எழுதுகின்ற பொழுது கூட நபி என்று போட்டால் அப்படி பிரக்கெட்குள்ள சல் என்று மட்டும் போடுவாங்க. ஆனால் இவைகளை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக நாங்கள் சொல்வது, விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி சொல்வது என்று நாங்கள் சொல்லலாம். ஆனாலும் இதை பெரியோர்கள் வன்மையாக கண்டித்தார்கள். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவர்களுடைய பேருக்கு பின்னால் ஸலவாத்தை முழுமையாக நீங்கள் எழுதுங்கள். அதே போன்று சொல்லுகின்ற பொழுதும் நபி என்று நீங்கள் சொன்னால், அல்லது முஹம்மத் என்று சொன்னால், அல்லது ரசூல் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாமங்கள் உச்சரிக்கப்பட்டால் முழுமையாக அந்த சலவாத்தையும் சேர்த்து நீங்கள் சொல்லிக்கொண்டே செல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி எங்களுடைய பேச்சு வழக்கமாக இருந்தாலும், அதே போன்று எழுத்து வடிவத்திலே கொண்டு வருவதாக இருந்தாலும், இந்த சலவாத்தை முழுமையான முறையிலே நாங்கள் சொல்வதற்கும் பேசுவதற்கும் கற்றுக்கொள்வதற்கு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லி காட்டினார்கள், என் மீது யார் ஒரு சலவாத்து சொல்வார்களோ அவர்களின் மீது அல்லாஹ் 10 சலவாத்து சொல்கிறார். யார் 10 சலவாத்து சொல்கிறார்களோ அவர்களின் மீது அல்லாஹ் 100 சலவாத்து சொல்கிறார். அப்போ அல்லாஹ் சலவாத்து சொல்றதாக இருந்தால் அல்லாஹுடைய அருள் ரஹ்மத் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக சுட்டி காட்டுகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படின்னு சொன்னார்கள், ஒரு கூட்டம் ஒன்றாக இருந்துவிட்டு அவர்கள் அந்த இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்பதாக என் மீது சலவாத்து சொல்லப்படவில்லையோ அவர்கள் செத்த கழுதையோடு அமர்ந்திருந்து விட்டு செல்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒரு கூட்டம் ஒன்று கூடினால் அது களைவதற்கு முன்னால் சலவாத்து சொல்லப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக வேண்டி அப்படி சொன்னார்கள். அதற்காகத்தான் அன்றைய காலத்தில் இருந்து எங்களுடைய பள்ளிவாசல்களாக இருந்தாலும் சரி, மதரசாக்களில் இருந்தாலும் சரி, பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, பாடசாலை விடுகின்ற பொழுது சலவாத்து சொல்லி அந்த பாடசாலையை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருகிறோம். மதரசாக்களிலே அதே போன்று மக்தபுகளிலே நாங்கள் ஓதிவிட்டு வருகின்ற பொழுது அந்த சலவாத்தோடு நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். அதே போன்று பள்ளி வாசல்களிலே தொழுகை முடிந்தும் கூட சலவாத்து சொல்லிவிட்டு அப்படியே வருவோம். இந்த மாதிரி இந்த சலவாத்துக்கென்று தனிப்பெரும் சிறப்பும், ஒரு மஜ்லிஸ் நாங்கள் உட்கார்ந்தால் முடிகின்ற பொழுது சலவாத்து சொல்லுகின்ற வழக்கம் இந்த ஹதீஸை வைத்து தான் நமக்கு முன்னோர்கள் அதை ஒரு வழக்கமாக சொல்லி தந்தார்கள். எனவே இந்த மூன்று விஷயங்கள், ஒன்றாவது ரமதானுடைய மாதத்தை யார் அடைந்து கொண்டு அந்த நடுப்பத்தில் பாவமன்னிப்பு கேட்கவில்லையோ அவர்களுக்கும் நாசமாகட்டும் என்றார்கள் பெருமானார், ஆமீன் என்று சொன்னார்கள். ரெண்டாவதாக, தனது பெற்றோர்களை அடைந்து கொண்டு அந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யாமல் அவர்களை துன்புறுத்தினால், மனம் நோகிறவாறு நடந்து கொண்டால் அவர்களும் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துஆ செய்ய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். மூன்றாவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேர் நாமம் சொல்லப்பட்டு யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்களும் நாசமாகட்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆமீன் என்றார்கள். எனவே இந்த மூன்று விஷயங்களையும் இந்த நடுப்பத்திலே நாங்கள் கடைபிடித்து அதன்படி அமல் செய்வதற்கு நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக இந்த ரமலானுடைய இந்த தௌபாவை பற்றிய விடயங்கள், இந்த பாவ மன்னிப்பை பற்றிய விடயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட வேண்டிய ஒரு குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்குள்ளோ ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ளோ பேசி முடிக்க முடியாது. தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் நாளைய தினமும் இந்த தௌபா பாவ மன்னிப்பை பற்றி பொதுவாக இந்த நோன்பு காலத்திலான பாவ மன்னிப்பை பற்றி மாத்திரமல்லாமல் ஏனைய காலங்களிலான பாவ மன்னிப்பை பற்றியும் தொடர்ச்சியாக பேசலாம். இன்றைய தினமும் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் சிராஜுதீன் நஜாஹி மௌலவி அவர்கள் எங்களோடு கலந்து கொண்டு மிக சிறப்பான கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினமும் பாவ மன்னிப்பை பற்றி ஒரு விரிவான கலந்துரையாடலுக்கு எதிர்பார்க்கின்றோம். நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.